அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். IVF அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த செயற்கை கருத்தரிப்பு மையங்களுக்கு போறாங்க, சில பேர் ஐயுஐ பண்றாங்க, இந்த மாதிரிலாம் பண்றாங்க இல்லையா? இது மாதிரி உள்ளவங்க வந்து சில நேரம் ஆண்களுக்கு அந்த விந்தணுல பிரச்சனை இருக்கு, மொட்டிலிட்டி இல்ல, சில நேரம் பெண்களுக்கு கருமுட்டை பிரச்சனை, அந்த அப்படிங்கும்போது அந்த கருமுட்டையோ இல்ல விந்து தானமோ அந்த மாதிரி எடுத்து அந்த ஸ்பெர்ம் பேங்க்ல இருந்து எடுத்து வந்து செட் பண்ணி குழந்தை பெற்றாங்க. ரைட்டு, இது வரைக்கும் ஓகே. இதுல சில பேர் என்கிட்ட என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, ஐயா அவங்கள்ட்ட இருக்க அந்த ஸ்பெர்ம் பேங்க்லயோ இல்ல அந்த கருமுட்டை அந்த பேங்க் வச்சிருக்காங்க இல்லையோ, இதுல வந்து குவாலிட்டியா இருக்குமா இருக்காதா, அப்ப அவங்க என்னத்தை ஏத்துறாங்கன்னு எங்களுக்கு தெரியல, ஸோ இது வந்து அது ஒரு பாரம்பரியம் மிக்க அந்த விந்தணுவா இருக்குமா இல்ல கருமுட்டையா இருக்குமா, இந்த டவுட்லாம் இருக்குன்னு சில பேர் கேட்கறாங்க. இதுக்கு என்னுடைய தனிப்பட்ட அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒருவேளை ஆணுக்கு பிரச்சனை விந்து வாங்குறாங்க இல்ல பெண்ணுக்கு கருமுட்டை வாங்குறாங்க அப்படின்னா கூடுமான வரையும் உறவுகளே எடுத்துறது ரொம்ப நல்லது. உதாரணமா ஒரு பொண்ணுக்கு கருமுட்டை பிரச்சனை வச்சுங்க, அதோடைய அக்கா தங்கச்சி இல்ல அதோடைய சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்க இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, சகோதரி உறவுகள், அந்த கருமுட்டையை எடுத்து அந்த பெண்ணுக்கு வச்சு செட் பண்ணா அவங்க குடும்ப பாரம்பரியம் வந்துடும் இல்லையா? அதே போல ஆண் அதே போல ஆண் சைட்ல பாத்தீங்கன்னாலும் அவங்களுக்கு பிரதர்ஸ் இருப்பாங்க, கசின்ஸ் இருப்பாங்க, இல்ல அந்த பெண்ணுக்கு பார்த்தாக்க அந்த உறவுக்கார பசங்க இருப்பாங்க இல்லையா, முறை மாமனுங்க, அந்த மாதிரி அது மாதிரி எடுத்து வச்சாலும் உங்க பாரம்பரியத்துக்குள்ளேயே அந்த விந்து எடுத்த மாதிரி ஆயிடும். ஆனா இதுல என்னன்னா சில பேர் வந்து இது வெளியில சொல்லி எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருவாங்க அப்படின்னு பயப்படுறாங்க, அந்த ஒரு காரணம் தான். ஆனா அது வந்து என்ன மாதிரியான கருமுட்டை என்ன மாதிரி விந்து நமக்கு தெரியாது இல்லையா? அதனால சில பேர் அந்த மாதிரி அதை ட்ரை பண்ண போகும்போது IVF அது மாதிரி பண்ண போகும்போது என்கிட்ட கேட்கறாங்க. ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் இருந்தால் பயன்படுத்திக்கலாம். அதாவது உங்க உறவுகளுக்குள்ளேயே வாங்கிக்கலான்றதுக்காக நான் சொல்றேன். நான் வெளியில இருந்து எடுக்கும்போது அது எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும், ஒரு தரமான பாரம்பரியமான விஷயமா இருக்குமா நமக்கு தெரியாது. அதனால அது மாதிரி செயற்கை கருத்தரிப்பு போறவங்க இதை ஒரு அட்வைஸா வச்சுங்க.